ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் சங்கீதா வினோத் யூடியூப் சேனலுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணலாம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் பனிரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த யூடியூப் சேனலுக்கு இருக்காங்க எவ்வளவு மெயின் வீடியோஸ் அப்லோட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா குறைஞ்சது இருபதுல இருந்து இருபத்தி அஞ்சு வீடியோ இப்போ மாசத்துக்கு அப்லோட் பண்றாங்க சில வீடியோஸ்ல வியூஸ் கம்மியா இருந்தாலும் சில வீடியோஸ்ல ஒரு லட்சத்துக்கு மேல போறதுனால ஆவரேஜா ஒவ்வொரு வீடியோவுக்குமே ஒரு லட்சம் வியூஸ் இந்த யூடியூப் சேனலுக்கு கிடைக்குது மொத்தமாக லாஸ்ட் ஒன் மந்த்லருந்து கிடைச்சிருக்க டோட்டல் வீடியோ வியூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியன் வியூஸ் வந்து லாஸ்ட் ஒன் மந்த்தாக கிடைச்சிருக்கேன் டோட்டல் வியூஸ் அதுல மெயின் வீடியோஸ்ல இருந்து எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சுமாராக ஒரு முப்பது லட்சம் எடுத்துக்கலாம் ஏன்னா அப்லோட் பண்ண எல்லா வீடியோஸ்லையும் அவரேஜா ஒரு லட்சம்னு வச்சோன்னா அது இருபத்தி நாலு லட்சம் பழைய வீடியோ ஆறு லட்சம் சேர்த்தோம்னா மொத்தம் முப்பது லட்சம் வியூஸ் மெயின் வீடியோல இருந்து வந்திருக்கு அதாவது மூணு மில்லியன் மெயின் வீடியோஸ்லயும் மீதி இருக்க பன்னெண்டு மில்லியன் ஷார்ட்ஸ்லயும் வந்திருக்கு மெயின் வீடியோஸ்ல இருந்து வந்திருக்க வியூஸ் அடிப்படையில நம்ம கால்குலேட் பண்ணும் போது மூணு மில்லியன் டிவைடட் பை ஆயிரத்துக்கு ரொம்பவும் கம்மியாவே எடுத்துக்கலாம் இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா இந்த சேனல்ல எல்லாமே எட்டு நிமிஷத்துக்கு மேலதான் அப்லோட் பண்ணிருக்காங்க மூணு மில்லியன் டிவைடட் பை ஆயிரம் அப்படின்னு பார்க்கும் போது மூவாயிரம் கிடைக்குது இன்ட்டு ஆவரேஜா இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மெயின் வீடியோஸ்ல இருந்து வரக்கூடிய வருமானமா இருக்கு இது நம்ம குறைஞ்சபட்ச அமௌண்டா தான் கால்குலேட் பண்ணிருக்கோம் இதை விட கூட வரதுக்கான சான்ஸ் இருக்கு ஆனா குறையறதுக்கு சான்ஸ் இல்ல ஷார்ட்ல பன்னெண்டு மில்லியன் வியூஸ் வந்திருக்கு பன்னெண்டு மில்லியன் டிவைட் பை ஒரு லட்சம் ஒரு லட்சத்துக்கு எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது ஷார்ட்ல இருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இந்த சேனலுக்கு குறைஞ்சபட்சமா மாத வருமானம் எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் கிடைக்கிறது இதுல பெய் மெம்பர்ஷிப் அதர் ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் இது எதையுமே நம்ம சேர்க்கல இந்த வியூஸ் அடிப்படையிலிருந்து தான் நம்ம கால்குலேட் பண்ணிருக்கோம் ப்ரொமோஷன் பண்ணியிருந்தா வியூஸ்ல இருந்து வரக்கூடிய ரெவன்யூ குறையும் அதே சமயம் ஸ்பான்சர்ஸ் ஆட் இதெல்லாம் வந்திருந்தா இந்த ரெவன்யூ அதிகமாகும்